சிக்கிட்டாங்க, நல்லா சிக்கிட்டாங்க. இப்ப என்னன்னா, இறைவன் பெரும் கருணை கொண்டு பாகிஸ்தான் பாகிஸ்தானாகவே இருக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணாதான் உண்டு. அப்படி இல்லாட்டினா என்னுடைய பர்சனல் கருத்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, பாகிஸ்தான் இனி ஒரு நாடாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு குறைந்தது 2 நாடுகளாக பிரிக்கப்படும் எனக்கு தோணுது. பாப்போம் இறைவன் என்ன சொல்றாருன்னு தெரியல. இவ்வளவு தூரம் அவங்க பண்ண மிகப்பெரிய தவறான கால்குலேஷன், சைனா பின்னாடி நிக்கும்னு நினைச்சாங்க. பகிரங்கமாக சைனா நிக்கிறேன்னு சொல்லல. அதுவே அவங்களோட ஒரு பெரிய பின்னடைவா வந்து நான் கருதுறேன். ரெண்டாவது, டர்க்கி பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணுனாங்க, பெரிய லெவல்ல டர்க்கியும் சப்போர்ட் பண்ணல. ஏன்னா டர்க்கி சப்போர்ட் பண்ணுதுன்னு சொன்னோன்னே நம்ம ஆளுங்க தெளிவா போய் கிரீஸை சப்போர்ட்டு கூட்டு வந்துட்டாங்க. ஏன்னா டர்க்கியும் கிரீஸும் ஏழாம் பொருத்தம். ஓ, நீ டர்க்கி கூப்பிடுறியா, நான் இருறேன் கிரீஸ், நீ இப்படி போறியா, நான் அப்படி இருந்து வரேன்டான்னு நம்ம ஆளுங்க செக்மேட் வைக்கிறதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அதுவும் ஜெய்சங்கர் ஐயா வெளியுறவுத்துறை அமைச்சர் பா, நீ 1000 அரசியல் விஷயம் நீங்க பேசுனீங்கனாலும் அவருடைய இன்டெலிஜென்ஸை அடிச்சுக்க முடியாது. அஜித் தோவல் சார் சொல்லணுமா, பாகிஸ்தான்ல எத்தனை வருடம் உளவு அமைப்புல இருந்து பாகிஸ்தான் மக்களோட மக்களாவே இருந்து A to Z தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பழக்க வழக்கம் நடைமுறை ஃபுல் டெரரிசத்தை A to Z கரைச்சு குடிச்சிட்டு வந்து இங்க இருந்தது மட்டும் இல்ல, இப்ப அவருக்கு பின்னாடி இப்ப பல நூறு பேரை தயார் பண்ணிட்டாரு அவர் மாதிரி. ஒரு அஜித் தோவல் சாரே தாங்க முடியாது.